தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்ந்து படிப்பதற்கான அட்மிஷன் 2024 கல்வியாண்டுக்கான அட்மிஷன் இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu Government Arts and Science College admission 2024க்கான online portal வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 6/5/2024 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதற்கான கடைசி நாள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 24/5/2024. சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, யாரெல்லாம் எலிஜிபிள், அதே மாதிரி என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குது தமிழ்நாடு முழுவதும், இந்த 164 காலேஜஸ் என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லுத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அப்ளிகேஷன், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ இருக்கு இல்லையா, அப்ளிகேஷன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 2 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவே வந்து அதர் கேட்டகரி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 50 ரூபாய் வந்து ஃபீ பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, ஆன்லைன் கவுன்சிலிங் ப்ராசஸ் இருக்குது இல்லையா, அந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 ஸ்டெப் ப்ராசஸாக கொடுத்துருக்காங்க. இதுதான் அதற்கு இனிஷியல் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு ஒன் பை ஒன் ஸ்டேஜஸ் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்ம ஒன் பை ஒன் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இதை வந்து ஷெட்யூலு 2024-25 இந்த கல்வி ஆண்டுக்கான இளநிலை மாணாக்கர் சேர்க்கை யூஜி அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அட்மிஷன் ஷெட்யூல் இதுதான். சரிங்களா? கல்லூரி கல்வி இயக்ககம் சென்னை இதில் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து 6/5/2024 ஓப்பன் ஆகுது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் 24/5/2024. மெரிட் லிஸ்ட், அதாவது தரவரிசை பட்டியல் வந்து கல்லூரிகளுக்கு வந்து அனுப்புறதுக்கான டேட் வந்து 27/5/2024 அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு சிறப்பு ஒதுக்கீட்டு மாணாக்கள் கலந்தாய்வு, மாற்றுத்திறனாளி, விளையாட்டில் வந்து விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள் இவங்களுக்கான கலந்தாய்வு, சிறப்பு ஒதுக்கீட்டு மாணவர்களுக்கான கலந்தாய்வு வந்து 28/5லேருந்து 30/5 வரைக்கும் நடக்கும். சரிங்களா? முதல் பொது கலந்தாய்வு, சரிங்களா, ஜென்ரல் கோட்டாவுக்கான கலந்தாய்வு வந்து 10/6லேருந்து 15/6 வரைக்கும் நடக்கும். இரண்டாம் பொது கலந்தாய்வை பொறுத்த வரைக்கும் 24/6லேருந்து 29/6 வரைக்கும் கவுன்சிலிங் நடக்கும். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் வந்து துவங்கக்கூடிய academic year starting, college start ஆகிற டேட் வந்து 3/7/2024. சரிங்களா?
அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தேவையான ஆவணங்கள் இதில் வந்து நேம் ஆஃப் the candidates, விண்ணப்பதாரருடைய பெயர், அதை வந்து 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ணணும். இமெயில் ஐடி, மின்னஞ்சல் முகவரி கண்டிப்பாக வச்சுருக்கணும். மொபைல் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். கம்யூனிட்டி அல்லது கேஸ்டுடைய டீட்டெயில் if applicable, ஓகேங்களா? அதாவது SC, SCA, ST, MBC, DNC, BCM, BC, others, இதில் ஏதாவது வந்து கம்யூனிட்டி அல்லது கேஸ்ட் நீங்கள் வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைனா கேஸ்ட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நீங்கள் வந்து வரீங்க, ஸ்பெஷல் ரிசர்வேஷனாக என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரருடைய மகன் அல்லது மகளாக இருக்கணும், அல்லது மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, அல்லது விளையாட்டு வீரராக இருக்கிறாங்க, இல்லைனா வந்து தேசிய மாணவர் படையில் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், இல்லை முதல் பட்டதாரி, இல்லைனா அந்தமான் அண்ட் நிக்கோபாரில் வந்து மாணவர் வந்து அங்கே சேர்ந்த தமிழராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், Tamil origin from Andaman and Nicobar island அப்படின்ற மாதிரி இருந்தால், இந்த கேட்டகரியில் ஏதாவது ஒன்றுத்தில் அவங்க வந்தாங்க, கேண்டிடேட்ஸ் வந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வந்து வருவாங்க. அதற்கான ப்ரூஃப் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். சரிங்களா? இது எதுலையுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் அன்ரிசர்வ்டில் எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஓகே. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இல்லைனா அப்ளிகபிளாக இருந்தால் தான் அதற்கான சர்டிஃபிகேட் வேணும், இல்லைனா பிரச்சனை கிடையாது. அடுத்தது போனஃபைட் சர்டிஃபிகேட். இது வந்து ஸ்கூலில் கொடுப்பாங்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான உறுதி சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க, போனஃபைட் சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும்னு சொல்லணும் இல்லை, முன்னாடியே சொன்னோம் இல்லையா, 2 ரூபா பே பண்ணணும் SC, SCA, ST candidate. Other candidate 50 ரூபா பே பண்ணணும். அது வந்து கிரெடிட் கார்டு மூலியமாகவோ டெபிட் கார்டு மூலியமாகவோ நெட் பேங்கிங் மூலியமாகவோ எது மூலியமாகவோ நீங்கள் பே பண்ணலாம். அல்லது டிடி எடுத்துக்கூட நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? டிடியை பொறுத்த வரைக்கும் டிஎஃப்சியில் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்கூல் படிக்கும் பொழுதே உங்களுக்கு எமிஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, கல்வி மேலாண்மை தகவல் மைய எண், அந்த நம்பர் கண்டிப்பாக தேவை. ஆதார் நம்பர் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதில் அப்ளிகேஷனில் கொடுக்கலாம். உங்களுடைய ஓன் விருப்பம், ஆப்ஷனல் தான் அது. அடுத்தது பேரண்ட்டுடைய ஆனுவல் இன்கம், பெற்றோருடைய ஆண்டு வருமானம். சிக்ஸ்த்துலேருந்து உங்களுடைய சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பயின்ற டீட்டெயில்ஸ், எங்கே படிச்சீங்க, எந்தெந்த வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா எந்தெந்த ஆண்டு எங்கெங்கே படிச்சீங்க அப்படின்ற அந்த details. 10th mark sheet, 12th exam registration number, 12th mark sheet, scholarship உங்களுக்கு தேவையா, கல்வி உதவித்தொகை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அது வந்து நீங்கள் SC, SCA, ST, converted Christian உயர்கல்வி உதவித்தொகை வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது டேட்டா ஷீட். இந்த டேட்டா ஷீட்டில் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற அந்த டேட்டா ஷீட்டையும் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
இதுதான் வந்து அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் ப்ரிப்பரேஷன் டேட்டா ஷீட்டு. இதில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய பெயர், விண்ணப்பதாரருடைய பெயர், mobile number, mail ID, date of birth, +1 வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றீர்களா அப்படின்றது கேட்டிருக்காங்க. குவாலிஃபைங் எக்ஸாம் தகுதி தேர்வு வந்து 12th. நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ஃபிக்ஸ் இதில் வந்து ரெடியாக வந்து இது பண்ணணும். அடுத்தது வந்து சுய தகவல், உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது பெற்றோர் அல்லது பாதுகாப்பவர்களுடைய பெயர், எந்த மாவட்டத்தில் வந்து குடிமை நிலை, நீங்கள் வந்து நேட்டிவ் பிளேஸ் என்ன அப்படின்றத டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, பாலினம், அதை நிரந்தரமாக அட்ரஸ்ஸு மற்றும் தொடர்புக்கான முகவரி, கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, பாலினம், தாய்மொழி என்ன, நேஷ்னாலிட்டி என்ன, ரிலீஜன் என்ன, வேறு ஏதாவது மொபைல் நம்பர் இருக்கும் பட்சத்தில் அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். மாநிலம், மாவட்டம், வட்டம், இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் எழுதணும். கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, பின்கோடு எழுதணும். அடுத்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக்கு, என்ன கம்யூனிட்டி நீங்கள் வரீங்க, என்ன உட்பிரிவு கேஸ்டில் வரீங்க, ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான். இது எல்லாமே நம்ம முன்னாடி பார்த்தது தான், சேம் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் இதில் எமினன்ட் ஸ்போர்ட் பர்சனா எஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான இது கொடுக்கணும். இல்லை நோ அப்படின்ற மாதிரி இருந்தால் எந்த டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. எக்ஸ் சர்வீஸ் மேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா, இதில் வந்து ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் வந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு நீங்கள் எலிஜிபிள், அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்சிசி இருக்குது, சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எஸ் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அந்தமான் நிக்கோபாரை சேர்ந்த தமிழ் ஆரிஜினா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய விடோ இல்லைனா வந்து செலக்டட் சில்ட்ரன் வந்து செக்யூரிட்டி பர்சன் பாதுகாப்பு படையினர் தகுதியான பணியாளர்களுடைய குழந்தைகள் அல்லது மனைவி அப்படின்ற வகையில் வரீங்களா அப்படின்றது கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கானது. அடுத்தது கல்வி உதவித்தொகை பற்றிய தகவல், அதாவது பேரண்ட்டுடைய ஆக்குபேஷன், பெற்றோருடைய தொழில் என்ன, ஆண்டு வருமானம் என்ன, நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக முதல் தலைமுறை பட்டதாரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Post matric scholarship SC, SCA, ST converted கிறிஸ்டியனுக்கான ஸ்காலர்ஷிப்க்கு வந்து உங்களுக்கு தேவையா, எஸ் ஆர் நோ அப்படின்றத கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, சரிங்களா. அடுத்தது ஸ்கூல் படித்ததற்கான டீட்டெயில்ஸு, சிக்ஸ்த்துலேருந்து நம்ம சொன்னோம் இல்லையா, எந்த ஸ்கூலு, எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த மாநிலம், என்ன மண்டலம், எந்த ஆண்டு நீங்கள் வந்து பயிற்சி, அதாவது பாஸ் பண்ணீங்க, தேர்ச்சி பெற்ற ஆண்டு, இந்த டீட்டெயில் கொடுக்கணும். அகடமிக் இன்ஃபர்மேஷனை பொறுத்த வரைக்கும் தகுதி தேர்வு வந்து 12ஆம் வகுப்பு, எந்த போர்டில் நீங்கள் எழுதுனீங்க, தமிழ்நாடுனா தமிழ்நாடு போர்டு, சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சி, பர்மனன்ட் ரெஜிஸ்டர் நம்பரு, 12th roll number, qualified year எந்த வருடம், 12th group என்ன குரூப்பு, குரூப் கோடு, எந்த மீடியமில் நீங்கள் படிச்சீங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றது கேட்டிருக்காங்க. 12th நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ மதிப்பெண், நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்க அப்படின்றது இதில் எழுதணும். அடுத்தது எஜுகேஷன் எமிஸ் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் வந்து நீங்கள் இதில் எழுதணும். அடுத்தது கம்யூனிகேஷன், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோடைய நம்பர், சாதி சான்றிதழுடைய நம்பரு. மார்க்ஸ் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் 12th என்னென்ன பாடங்கள், உங்களுடைய permanent roll number, registration number இதில் மென்ஷன் பண்ணணும். எந்த மாதம் எந்த ஆண்டு நீங்கள் முடித்தீங்க, மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ, நீங்கள் எடுத்த மார்க் எவ்வளோ, எந்த அட்டம்ப்டில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட் 1 1 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ பே பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ், எந்த முறையில் நீங்கள் பே பண்ணீங்க, கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, நெட் பேங்கிங்லையா அல்லது டிமாண்ட் டிராஃப்டில் நீங்கள் பே பண்ணுறீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸை கொடுக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய லிஸ்ட்டு. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற காலேஜ் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த லிஸ்ட்டோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குது, உங்கள் ஏரியாவில் என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த காலேஜ் வருது அப்படின்ற டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து டோட்டலாக இருக்கக்கூடிய 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய லிஸ்ட்டு. சரிங்களா?
எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து tngasa அப்படின்ற இந்த வெப்சைட்குள்ளே தான் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தோ அல்லது எங்கேருந்து வேணால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய government arts college, arts and science காலேஜ்லேயோ அல்லது இன்ஜினியரிங் காலேஜில் கூட அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போயிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, மெரிட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. தமிழ் தரவரிசை பட்டியல், அதாவது 12th நீங்கள் தமிழில் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி மொத்தமாக அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸில் எவ்வளோ பேர் என்னென்ன மார்க் தமிழில் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு ஒரு மெரிட் லிஸ்ட் எடுப்பாங்க. இது வந்து பிஏ தமிழ் இலக்கியம் அல்லது பிலிட் இந்த படிப்புக்கு தமிழ் சம்மந்தமாக படிப்பதற்கான கோர்சஸ்க்கான மெரிட் லிஸ்ட் இது. அடுத்தது ஆங்கில தரவரிசையை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பில் ஆங்கிலத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படின்றத வச்சு மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இது வந்து பிஏ ஆங்கில இலக்கியம் படிப்பதற்கான சேர்க்கைக்கான ஒரு மெரிட் லிஸ்ட்டு. இன்னொன்று வந்து பொது தரவரிசை பட்டியல். இது வந்து மீதம் இருக்கக்கூடிய 4 படங்களில் 400 மதிப்பெண், மொத்தமாக இருக்கக்கூடிய 400 மதிப்பெண்ணுக்கு வச்சு உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இது வந்து BA, BSc, BCom, BBA, BCA, BSW இந்த படிப்புக்கெல்லாம் சேர்கிறதுக்கான மெரிட் லிஸ்ட்டு இந்த மெரிட் லிஸ்ட்டு தான். சரிங்களா? கேண்டிடேட் வந்து எதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துட்டு எந்த கோர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அந்த கோர்ஸுக்கு நீங்கள் வந்து என்ன எலிஜிபிள் அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணணும். பயனாளர்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 9 ஸ்டெப்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து இந்த பேஜுக்குள்ளே போனோடனே இந்த ஃபஸ்ட் இது வரும். இந்த பேஜில் வந்து click here for new registration அப்படின்றது இருக்கு இல்லையா, நியூ யூஜி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து 11 ஸ்டெப்ஸு. இந்த 11 ஸ்டெப்ஸை வந்து 9 வேரியஸ் ஸ்டெப்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். Click here to new registration அப்படின்னு கொடுத்த உடனே இந்த மாதிரியான ஒரு நோட் வரும். அதாவது நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபில் பண்ணணும். எந்த விதமான டவுட்ஸும் இருக்கக்கூடாது. ப்ராப்பரான ப்ரூஃப் வச்சு அந்த ப்ரூஃபை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி ஃபில் பண்ணணும். ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து திருத்த முடியாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க தெள்ள தெளிவாக. Email address and mobile number வந்து நீங்கள் எது நீங்கள் வேலிடாக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை தான் கொடுக்கணும். எல்லா விதமான கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், மெசேஜ் வர்றது எல்லாமே வந்து இதில் தான் வரும். அதனால் ப்ராப்பராக கரெக்டானதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன். இதில் உங்களுடைய விண்ணப்பதாரருடைய பெயர் வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. 10th 12th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி. அடுத்தது மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ்ஸு. இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. திரும்பியும் இமெயில் அட்ரஸ்ஸு, இமெயில் அட்ரஸை திரும்பியும் கன்ஃபார்ம் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு 12th pass பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால், சாரி, +1 பாஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த குவாலிஃபையிங் எக்ஸாம் என்னது, அதே மாதிரி நீங்கள் பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ணணும். உங்களுடைய யூசர் ஐடிக்காக நீங்களே உங்களோட யூசருக்கு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு வந்து யூசர் ஐடிக்கு க்ரியேட் பண்ணணும். அது பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 6 கேரக்டர் இருக்கணும். சரிங்களா? 6 கேரக்டர் இருக்கணும். அதில் வந்து ஸ்பெஷல் கேரக்டரும் இருக்கணும். சரிங்களா? ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு அல்ஃபபெட்டாவது இருக்கணும், ஒரு நம்பராவது இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்மார்ட் அப்படி SMART @43, இதில் வந்து 1 2 3 4 5 6 7 8 இருக்குது இல்லையா? 8 கேரக்டர் இருக்குது, நம்பரும் இருக்குது, இந்த ஸ்பெஷல் கேரக்டரும் இருக்குது, அல்ஃபபெட்டும் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரி அல்ஃபபெட்டும் ஸ்பெஷல் கேரக்டரு நம்பர் இருக்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனில் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதே இதை வந்து நீங்கள் திரும்பி இங்கேயும் கொடுத்துட்டு சேவ் கொடுக்கணும். சரிங்களா? சேவ் கொடுத்தீங்கன்னா அடுத்தது வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அந்த பாஸ்வேர்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ வரும். இதில் வந்து எஸ் அப்படின்றது கொடுக்கணும். அதாவது நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுத்துருக்கீங்களா, கன்ஃபார்ம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் ஓடிபி வந்து உங்களோட மொபைலுக்கு வரும். இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு வந்த ஓடிபியை இதில் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். சரிங்களா? சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு login user ID, user login page வரும். இதில் உங்களுடைய இமெயில் அட்ரஸையும் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க இல்லையா ஒரு பாஸ்வேர்டு, அதை போட்டுட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் 9 ஸ்டெப்ஸ் இருக்குது. அதாவது personal information, special reservation, scholarship details, student of school of study, academic info, choice filling, preview, payment details, generate report. இது இந்த 9 ஸ்டேஜும் முடித்தாதான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும், அப்ளிகேஷன் சப்மிட் ஆன மாதிரி. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துட்டீங்க. எந்த நேட்டிவ் பிளேஸ், உங்களுடைய சொந்த மாவட்டம் என்ன அப்படின்றத கொடுத்துடணும். உங்களுடைய பேரண்ட் அல்லது கார்டியனுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த் ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துட்டீங்க. கம்யூனிகேஷன் அட்ரஸ் ஃபுல்லாக கொடுங்க. பாலினம் வந்து கொடுங்க. மதர் டங் அட்ரஸ் வந்து இந்த அட்ரஸும் இதுவும் சேம் அப்படின்ற மாதிரி இருந்தால் இதை டிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திரும்பியும் ஒரு தடவை டைப் பண்ணிக்கணும். நேஷ்னாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கொடுத்துக்கோங்க. ரிலீஜன் உங்களுடைய ரிலீஜன். அடுத்தது நேம் ஆஃப் the community. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன் கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து கீழே வந்து நேம் ஆஃப் the caste இருக்கும், name of the community, name of the caste, இந்த மாதிரி ஸ்டார் போட்டுறது கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஆதார் கார்டில் அந்த மாதிரி ஸ்டார் இல்லாததுனால நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலாம்னு பிரச்சனை இல்லை. ஆப்ஷனல். தாலுகா கொடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கணும், ஸ்டேட் கொடுக்கணும், பெர்மனெண்ட் அட்ரஸ் இதுவும் கொடுக்கணும். சரிங்களா? இது ஃபுல்லும் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் பின்கோடு வந்து கொடுத்துட்டு நேட்டிவ் அட்ரஸ் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கணும். சரிங்களா?
இது ஃபுல்லுத்தையும் நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஸ்பெஷல் சிறப்பு ஒதுக்கீடு கீழே வரீங்களா அப்படின்றது கேட்டிருக்காங்க. எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனா அப்படின்ற மாதிரி இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் எஸ், இல்லைனா நோ கொடுத்துருங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் எஸ், இல்லைனா நோ கொடுங்க. அந்தமான் நிக்கோபார் தமிழ் ஆரிஜினா எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. இது வந்து select children widow of eligible persons on security forces category, none of the அபோனா none of the above கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. சரிங்களா? சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அடுத்தது ஸ்காலர்ஷிப் டீட்டெயில் வரும். உங்களுடைய பேரண்ட்டுடைய, அதாவது பெற்றோருடைய தொழில் என்ன, அவங்களுடைய ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றது கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அடுத்தது நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முதல் தலைமுறை பட்டதாரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா பின்னாடி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நோ கொடுத்தீங்கன்னா தேவையில்லை. அதற்கான எலிஜிபிலிட்டியிலும் நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் கொடுக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. சரிங்களா? போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. இது வந்து SC, SCA, ST converted Christian கேண்டிடேட்டுக்கு eligible. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்தது உங்களுடைய ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி வந்து வரும். இதில் வந்து 6th, 7th, 8th, 9th இதெல்லாம் எங்கே படிச்சீங்க, எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, எந்த மாநிலம், எந்த மாவட்டத்தில், எந்த பிளாக்கில் நீங்கள் படிச்சீங்க, எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, ஸ்கூலுடைய டைப்பு கவர்மெண்ட்டாக, ப்ரைவேட்டாக, எய்டட் ஸ்கூலாக என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்தது சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கணும். சரிங்களா? சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அகடமிக் இன்ஃபோ கேட்குவாங்க. அகடமிக் இன்ஃபோ கொடுத்துட்டு தகுதி தேர்வு வந்து 12th TNHSCன்னு போட்டுக்கோங்க. போர்டு எக்ஸாம் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் கொடுத்தது வந்துடும். பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, 12த்துடைய ரோல் நம்பரு, எந்த வருடம் வந்து நீங்கள் குவாலிஃபையிங் 2024 போட்டுருங்க. அடுத்தது பாடப்பிரிவு, 12த்தில் அகடமிக் வந்து பண்ணிங்களா, வொக்கேஷ்னல் பண்ணிங்களா அப்படின்றது கேட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து குரூப்பு, எந்த குரூப்பு, என்ன மீடியத்தில் நீங்கள் படிச்சீங்க, 12த்தில் மொத்த மதிப்பெண் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்க, எமிஸ் நம்பர் என்ன, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நம்பர் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டு அடுத்தது வந்து 12த்தில் நீங்கள் எடுத்த மதிப்பெண் எந்த மந்த்தில் எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, மொத்த மதிப்பெண் என்னென்ன அப்படின்றத போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்க அப்படின்றத போட்டுக்கோங்க. பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்றதை நீங்கள் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கல்லூரியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான விண்டோ வரும். இது வந்து கேண்டிடேட் வந்து நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த காலேஜை லிஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கவுன்சிலிங்கில் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி அர்த்தம். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். எதில் நீங்கள் வந்து எந்த காலேஜில் நீங்கள் போகணும் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அது கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரமாக மேலே இருக்கிற ஆர்டர்லேயே கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி College name, college code, course, என்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நீங்கள் சர்ச் பண்ணி ஒன் பை ஒன் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட் 2 ரூபா பே பண்ணணும். அதர் கேண்டிடேட் 50 ரூபாய் வந்து பே பண்ணணும். சரிங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ஃபீஸ்க்காக. சரிங்களா? இதுலேருந்து ஃபில்டர் பண்ணலாம். நீங்கள் அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற காலேஜ்லாம் வரும். என்ன பிரான்ச் நேம் அப்படின்றத கொடுத்தீங்கனாலும் வரும். என்ன காலேஜ் நேமோ அதை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் வரும். இதில் ஏதாவது ஒன்று கொடுத்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம் நீங்கள் என்ன காலேஜ் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றது. நீங்கள் வந்து மினிமம் ஒரு 5 காலேஜாவது கண்டிப்பாக கொடுக்கணும். எத்தனை நம்பர் வேணால் கொடுக்கலாம். கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்தது சாய்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா அப்படின்றது கேட்கும். இந்த மாதிரி ஒன்று ஒரு பாக்ஸு. இதில் வந்து கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்துட்டு அடுத்தது வந்து ப்ரிவ்யூ பார்க்கணும். சரிங்களா? அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிவ்யூ பார்த்துக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து ஃபீ பே பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் வந்து அப்லோட் பண்ணுறது. அப்லோட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 11th mark sheet இருந்ததுன்னா அப்லோட் பண்ணலாம், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக 10th mark sheet upload பண்ணணும். 12th mark sheet upload பண்ணணும். டிசி ஆப்ஷனல் தான். பர்மனன்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் ஆப்ஷனல் தான். நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வருது, அதாவது ரிசர்வேஷன் நீங்கள் க்ளைம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லை. அதுவும் வந்து ஸ்டாரில் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அப்ளிகண்ட்டோடைய signature, income certificate, first graduate, வேறு ஏதாவது அடிஷ்னல் சர்டிஃபிகேட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதையும் கொடுத்துட்டு அடுத்தது வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்துடும். இதுதான் அப்ளிகேஷன். மேலே இருக்கிறது தான் அப்ளிகேஷன் நம்பர் இந்த இடத்துல இருக்கும். உங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு, அப்ளிகேஷன் மற்றும் ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாம் போட்டு டிக்ளரேஷன் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கிளாரிஃபை பண்ணுறோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாரோ வந்து 12th முடிச்சிருக்காங்க, இப்போ காலேஜ் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் அப்படின்ற மாதிரி இருந்தால் கவர்மெண்ட்டில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரியணும் அப்படின்னு இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு அனுப்புனுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.